ஒரு ஊரில் ஒரு பெரிய பயில்வான் இருந்தார். பயங்கரமான பாடி பில்டர். யாருமே அவர்கிட்ட சண்டைக்கு போனால் நிற்க முடியாது. நல்ல பலசாலி. எல்லாருக்குமே அவரை கண்டா பயம். அவர்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை போனால் உடனே என்னது, அவர் கைதான் பேசும், அடிச்சிருவார். எல்லா ஜனங்களும் அந்த மனுஷனை கண்டு பயப்படும். ஐயோ அவன் கொடிய துஷ்ட மிருகம், அதுக்கிட்ட போய் பேச முடியுமான்னு என்ன செய்வாங்க, விலகி விலகி போயிடுவாங்க. அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், கெத்து. என்ன, இந்த ஊரில் என்ன கண்டா எல்லாரும் பயப்படுறான், நான் தான் பெரிய ஆள், இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நாளாச்சு அந்த ஊருக்கு ஒரு போதகர் வந்தார். அங்கே ஒரு சபை ஆரம்பித்தார், ஊழியத்தை செய்தார், சுவிசேஷ ஊழியத்தை செய்து ஒரு சபை ஆரம்பித்தார். நாட்கள் ஆயிற்று. அவர் நல்லா ஊழியம் செய்து அநேக ஆத்துமாக்கள், கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டவங்க, தற்கொலைக்கு ஓடினவங்க, வியாதிப்பட்டவங்க, பிசாசு பிடிச்சவங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணி ஆண்டவர் பயங்கரமாக அற்புதங்களை செய்தார். அவர்களுக்கெல்லாம் விடுதலை கொடுத்த உடனே அவங்க எல்லாரும் போதகர் என்ன செஞ்சாங்க, மிகுந்த பயபக்தியாக பார்த்தாங்க. அவர் போகும்போது நல்ல மரியாதை, அவரை ரொம்ப பயபக்தியோடு அவரை நல்ல ஒரு கனத்துக்குரியவராய் பார்த்தார்கள். இதை அந்த பயில்வான் பார்த்தான். என்னடா இவ்வளவு நாளும் இந்த ஜனங்கள் எனக்கெல்லாம் வணக்கம் போட்டாங்க, என்ன கண்டா பயந்து, எனக்கு நான் என்ன கேட்டாலும் பயந்து இது பண்ணுவாங்க, நடுங்குவாங்க. இன்னைக்கு வந்த போதகரை கண்டும் இப்படி செய்கிறாங்களே, இந்த போதகருக்கு என்ன கொண்டு பயம் வரணுமே, என்ன கண்டு அவருக்கு பயமே இல்லையே அப்படின்னு அவன் யோசித்தானான். அப்போ ஒரு நாள் அந்த போதகர்கிட்ட போனான். அவர்கிட்ட போய், இந்த ஊர்லேயே நான் தான் பெரிய ஆள், நீ என்ன புதுசாக அங்கே வந்திருக்கிற, எல்லாரும் உன்னை கண்டு பயப்படுறாங்க, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. ஐயா நான் ஒன்றுமே கிடையாது, நான் சாதாரணமான ஆள், எங்கள் ஏசப்பா தான் என்னை கொண்டு பயன்படுத்துகிறார், அவர் தான் பெரியவர் அப்படின்னு சொன்னார். என்னவன் சொன்னானா, நீனும் என்னை கண்டு பயப்படணும், எனக்கு வணக்கம் போடணும். அதுக்கு போதவர் சொன்னாராம், கர்த்தர் ஒருவர் தான் வணக்கத்துக்குரியவர், நான் அவருடைய பிள்ளை, அல்லேலூயா, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னு சொன்னாராம். உடனே அவனுக்கு கோவம் வந்துச்சு. அவர்கிட்ட தேவையில்லாமல் வம்பு பண்ணானாம், பேசினானாம், பயங்கரமாக திட்டுனானாம். அவர் கண்டுக்கவே இல்லை, அமைதியாக போயிட்டார். அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான், என்ன அந்த ஆள் நமக்கு பயப்படவே மாட்டேங்கிறான் அப்படின்னு. என்ன ஒரு நாள் என்ன பண்ணானா, அவர்கிட்ட போய் வம்பு இழுத்துருக்கான். அடிக்கடி வம்பு இழுத்தான். அந்த இடத்துல போய் ஏதாவது பிரச்சனை பண்ணுறது, ஆலயத்துக்குள்ளே போய் ஏதாவது ஒன்று உடச்சி போட்டுறது. ஆனால் அந்த போதகர் ஒன்றுமே சொல்லலை, அவனுக்கு பயப்படல. ஆண்டவர் அவர் என்ன பண்ணாராம், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணார். ஆண்டவரே இந்த மனுஷனுக்கு இரக்கம் கொடுங்கப்பா, இந்த மனுஷனை கிருபையா ரட்சிங்கப்பா, இவன் அறியாமல் செய்கிறான், அவனுக்கு உங்கள் இரக்கம் கிடைக்கணும் ஆண்டவரே, அவனை கிருபையா ரட்சிங்கப்பான்னு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாராம். இப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் என்ன பண்ணான், இவன் என்ன நமக்கு பயப்பட, அவனுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, அவருக்கு மான பிரச்சனை ஆயிடுச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவா இவரை அதிகமாக அவன் வேதனைப்படுத்தினானோ அவ்வளோக்கு அவ்வளவா கர்த்தர் போதகர் மூலமாக அற்புதங்களை செய்து ஜனங்கள் நிறைய அவர் பக்கத்தில் வந்துட்டாங்க. எல்லாரும் போதகரை நல்லா கனம் பண்ணாங்க. அல்லேலூயா. இது அவனுக்கு ரொம்ப கோபமான உடனே என்ன பண்ணானா, போய் ஒரு நாள் சண்டையை இழுத்து போதகரை அடிச்சிட்டான்.
நீ என்னை விட பெரிய ஆளா? நான் தான் பெரிய ஆள், எல்லாரையும் எனக்கு விரோதமாக இப்போ யாரும் என்ன மதிக்க மாட்டேங்கிறான்னு அடிச்சிட்டான். இந்த போதகர் ஒன்றுமே சொல்லலை, போய் அழுதார். ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண உடனே என்னாச்சுது, அந்த பயில்வான் போன இடத்துல எங்கேயோ விழுந்து அவன் உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கை ஆயிட்டான். லேலூயா. படுத்த படுக்கையானவனை கேள்விப்பட்ட உடனே போதகர் ஓடி போனார். ஆண்டவரே உங்கள் இரக்கம் கிடைக்கட்டும்ப்பா, அந்த மனுஷனுக்கு உங்கள் இரக்கம் கிடைக்கட்டும் போய் ஜெபம் பண்ணார். அவனுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொன்னார், ஆண்டவரை பற்றி சொன்னார். அவனுக்கு நடக்க முடியாமல் இருக்கும் அவனுக்கு ஹெல்ப் பண்ணார். அவருடைய ஜெபத்தை கேட்டு அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் படிப்படியாய் சுகத்தை கொடுத்து பழையபடி அவனை எழுந்து நடக்க வைத்தார். அல்லேலூயா. அப்போதான் அந்த பயில்வான் சொன்னானா, இந்த ஆண்டவரை பற்றி நான் அறியாமல் போயிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், நீ மன்னிப்பு கேட்டானா. அல்லேலூயா. அப்போ பாருங்க ஆண்டவருடைய இரக்கம். இந்த இரக்கத்துக்கு அவர் ஜெபம் பண்ணல, அந்த இரக்கம் அந்த மனிதனை காப்பாற்றிட்டு. அல்லேலூயா.